வணக்கம், Jayanthi tips and videos. இப்போது ஸ்ரீ மதுராஷ்டகம் பார்க்கலாம். இது வல்லபாச்சாரியாரால் அருளப்பட்டது. இந்த அஷ்டகத்தை படிப்பதனால் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய பக்தி உண்டாவதுடன் சகல கஷ்டங்களும் விலகி எல்லா அபிஷ்டங்களையும் அடைவார்கள். மதுரா நாயகரான ஸ்ரீ கோபாலனின் ஸ்வரூபம் செய்கை எல்லா பக்தர்களுக்கு இனிமையை அளிப்ப அளிக்கிறது என்பதனை விளக்கும் ஸ்லோகமாகும். ஸ்ரீ மதுராஷ்டகம். அதரம் இனிமை, முகம் இனிமை, கண்கள் இனிமை, சிறப்பு இனிமை, சிரிப்பு இனிமை, ஹிருதயம் இனிமை, நடப்பது இனிமை, மதுரா நாயகனை சேர்த்து யாவும் இனிமை, வார்த்தை இனிமை, சரித்திரம் இனிமை, வஸ்திரம் இனிமை, உத்த உத்தம புருஷர்கள் இருக்கும் மடிப்பு சதை இனிமை, அசைவு இனிமை, சுற்றுவது இனிமை, மதுரா நாயகனை சேர்ந்த யாவும் இனிமை, புல்லாங்குழல் இனிமை, தூ தூடி இனி இனிமை, கை இனிமை, பாதங்கள் இனிமையானவைகள், நர்த்தனம் இனிமையானது, ஸ்நேகம் இனிமையானது, மதுராநாயகனை சேர்ந்த யாவும் இனிமையானது, சங்கீதம் இனிமை, குடித்தல் இனிமை, கா சாப்பிடுதல் இனிமை, தூக்கம் இனி இனிமை, ஸ்வரூபம் இனிமை, திலகம் இனிமை, மதுராநாயகனை சேர்ந்த யா யாவும் இனிமை, செய்கை இனிமை, தாண்டுதல் இனிமை, கிர கிரகித்தல் இனிமை, நினைப்பு இனிமை, வமனம் இனிமை, அடக்கம் இனிமை, மதுராநாயகனை சேர்ந்த யாவும் இனிமை, குந்து மாலை மா மணிமாலை இனிமை, ம முத்து மணிமாலை இனிமை, யமுனா யமுனை இனிமை, அலை இனிமை, ஜலம் இனிமை, தாமரை இனிமை, மதுராநாயகனை சார்ந்த யாவும் இனிமை, கோபிகை இனிமை, லீலை இனிமை, சேர்க்கை இனிமை, அனுபவம் இனிமை, பார்வை இனிமை, மீதம் இனிமை, மதுராநாயகனை சேர்ந்த யாவும் இனிமை, கோபர்கள் இனிமையானவர்கள், பசுக்கள் இனிமையானவர்கள், கம்பு இனிமை, உண்டா உண்டாக்குதல் இனிமை, முறித்தல் இனிமை, பயனளித்தல் இனிமை, மதுராநாயகனை சேர்ந்த யாவும் இனிமை. இனிமை. மதுராஷ்டகம் முடிவுற்றது. வணக்கம்.